Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு பொருள் நம்ம கேட்கும்போது அல்லது நம்ம ஜெபிக்கும்போது உடனடியாக அந்த ஒரு ஜெபத்துக்கு பதிலோ இல்லை உடனடியாக கிடைச்சிட்டாலோ அது எப்படிப்பட்டதாக இருக்குமா? ஆசீர்வாதமாக இருக்காது, அவ்வளோ ஆச்சரியமானதுக்கு விதமாக இருக்காது. ஏ ஒரு ஒரு சின்ன விஷயம் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நிறைய நேரத்தில் எல்லாருடைய கேள்வி என்ன தெரியுமா? எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, அவங்க ஜெபித்த உடனே ஒரு பதில் வருது, ஆனால் நானும் பல நாளாக ஜெபிக்கிறேன், எனக்கு மட்டும் பதில் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? ஒன்று, உங்களுக்கு ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் இருக்கலாம், அதுக்குரிய நேரம் இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று, நீங்கள் வந்து அதை காத்திருந்து ஏற்ற வேலையில் உங்களுக்கு தர ஆண்டவருக்கு சித்தம், ஆனால் அதை ஏற்ற வேலையில கொடுக்கணும்னு காத்துட்டு இருக்கிறாரு. கொடுப்பாரு, அது கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பாரு. இப்போ ஒரு சின்ன குழந்தை நம்ம கிட்ட வந்து ஒரு ஏழு வயசு பத்து வயசுல எனக்கு ஒரு சின்ன கார் வாங்கி கொடுங்கன்னு கேட்டா அது எந்தெந்த காரெல்லாம் விரும்புதோ கலர் கலரா கார் வாங்கி கொடுப்போம். அது என்ன பண்ணும், விளையாடும், அது எவ்வளோ விவரம் தெரியுதோ அது வரைக்கும் விளையாடும், அது வச்சிருக்கும். ஆனா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வந்ததுக்கு அப்புறம் அவன் அதே மாதிரி கார் கேட்டா உடனடியா நம்மளால வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா அதோட வேல்யூ ஜாஸ்தி. இது வெறும் பொம்மை காரு, எத்தனை கலர் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், இரநூறுபா முந்நூறுபா ஐநூறுரூபான்னா கூட நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ஆனா ஒரிஜினல் கார் வாங்கணும் அப்படின்னும் போது அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, எவ்வளோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி எவ்வளோ மாசத்து சம்பளத்தை எத்தனை வருஷத்து சேவிங்ஸை வச்சு அதை நம்ம வந்து வாங்க மு- முடியும் இல்லையா? அப்போ நம்ம பெரிய பொருள், அதாவது வந்து ஒரு ஒரு கேட்ட உடனே நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. இருபத்தஞ்சு வயசுல அப்பா எனக்கு இந்த கார் வாங்கி கொடு, நான் கேட்ட உடனே வாங்கி கொடுக்க முடியாது. ஒரு கோட்டீஸ்வரனால மட்டும்தான் கேட்ட உடனே வாங்கி கொடுக்க முடியும். நம்மளை போல இருக்கிற ஜனங்கள் எப்படி இருக்கும்னா, நம்ம கேட்ட உடனே எப்படி இருக்குமா, அப்பா வந்து பார்த்து பார்த்து செய்கிற தேவன் நம்ம ஏசப்பா. அப்போ கேட்ட உடனே ஒரு பொருள் நமக்கு கிடைக்கலன்னா அது நமக்கு கொடுக்க போறது ஆண்டவர் வந்து சும்மா பொம்மை மாதிரி சும்மா ரெண்டு நாள் மூன்று நாள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது இல்ல. நிற நித்திய நித்தியமா நீ அதை வச்சு சுதந்திரிக்கணுங்கிறதுக்காக தான் பொறுமையா இருக்கிறாரு. பெஸ்டானதை உனக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பொறுமையா காத்துட்டு இருக்கிறாரு. நான் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பேன், பெஸ்டா கொடுப்பேன். ஒரு வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசிர்வாதம் பெறாது. எவ்வளவு அழகா சொல்லுது இல்ல இந்த வசனம், அப்படியே தெளிவா இருக்கு. நம்ம படிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிருது. ஆரம்பத்துல நம்ம கேட்ட உடனே எந்த ஒரு பொருளும் கிடைச்சிருச்சுன்னா சரி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்ட்ஸ் பொருளோ இல்லை கம்மியான விலையிலோ நம்ம வாங்கினா ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. நம்ம திரும்ப திரும்ப ஐயோ ஏன்டா இதை வாங்கணும், எதுக்கு நமக்கு செலவு வச்சுட்டே இருக்கு, இதை எதுக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குமே தவிர அது வந்து ரொம்ப நாள் நமக்கு தங்காது. அது வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, முடிவிலே அது ஆசீர்வாதம் பெறாது. துரிதமாய் கிடைத்த பொருள் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. அதுக்குதான் வசனம் சொல்லுகிறது, நெடுநாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்குமா. நீ காத்திருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்பாடா நீ எவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கேன்னு தெரியுமா, இதுக்காக இவ்வளோ நாள் நான் இதுக்காக தான் பிரயாசப்பட்டேன், இவ்வளோ கண்ணு முழிச்சு வேலை செஞ்சேன், படிச்சேன், ஓடினேன், இதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ என் கையில வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை எப்படி பார்ப்பீங்களா? ஒரு ஜீவ விருட்சத்தை போல பார்ப்பீங்களாம். ஒரு உயிர் திரும்ப உனக்குள்ள வந்த மாதிரி, செத்து போயிருந்த நீ, மறுத்து போயிருந்த நீ, திரும்ப உயிர் உனக்குள்ள திரும்ப வந்த மாதிரி, நீ பிழைத்து கொண்ட மாதிரி நீ நினைப்பியான். அப்படி இருக்குமா காத்திருந்து பெற்றுக்கொள்ள காரியம். ஆனா அது ரொம்ப நாளைக்கு நம்ம கூடவே இருக்கும், நித்திய நித்தியமா நம்ம கூடவே இருக்கும். அதற்காக தான் கர்த்தர் தாமிக்க தாமதிக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், என்ன நினைக்கலாம், நான் மற்றவங்களுக்கெல்லாம் உடனே உடனே சாட்சி சொல்றாங்க, நான் போன வாரம் ஜெபிச்சேன், காலையில எனக்கு பதில் வந்துருச்சு, போ நேத்து ஜெபிச்சேன், நைட்டே எனக்கு பதில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சாட்சி சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு தாமதிக்குதுன்னா ஏதோ ஒரு சிறந்ததை கொடுக்கும்படி, பெஸ்டானதை கொடுக்கும்படி, நிலைத்திருக்கும்படிக்காக தான் காத்திருக்கிறாரு. எனவே காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். தாமதமாகுதுன்னா சிறந்தது ஒண்ணு காத்துட்டு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. காத்திருக்கிற அநேகருக்கு இந்த வார்த்தை ஆறுதலா இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.